ஆருத்ரா விவகாரம் தொடர்பாக சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் அமலாக்கத்துறையினர் சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? முக்கியமாக தற்போது அவர்கள் மோகன் பாபு வீடு உள்ளிட்ட 15 இடங்களில் சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கு முக்கிய ஆவணங்கள் ஏதேனும் இதுவரை கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? விசாரணையில் தெரிய வந்திருக்கும் தகவல்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். Aarudra gold trading private limited நிதி நிறுவன மோசடி வழக்கு தொடர்பாக சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 15 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதலே சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மடிப்பாக்கம் ராஜேஸ்வரி நகரில் உள்ள மோகன் பாபு என்பவரின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆருத்ரா கோல்ட் ட்ரேடிங் நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு மாதந்தோறும் 25 முதல் 30% வரை வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களிடம் சுமார் 2400 கோடிக்கு மேல் திரட்டி மோசடி செய்வதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் முதலீட்டாளர்களின் புகாரின் பேரில் தமிழக பொருளாதார குற்றப்பிரிவு பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ஆருத்ரா நிதி நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவராக மோகன் பாபு என்பவர் இருந்துள்ளார். இவர் முன்னதாகவே EOW கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த மோசடியில் பணம் பரிமாற்றம் மற்றும் சட்டவிரோதமான பணம் புழக்கம் நடத்தியிருப்பதாகவும் கருதப்படுவதால் அமலாக்கத்துறையினர் இதில் தலையிட்டு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் மோசடி மூலம் திரட்டப்பட்ட பணத்தின் வாங்கப்பட்ட சொத்து ஆவணங்கள் மற்றும் பணம் தொடர்பான ஆவணங்கள், டிஜிட்டல் ஆதாரங்கள் மற்றும் முதலீட்டாளர் விவரங்கள் போன்றவற்றை மீட்டெடுக்கும் நோக்கில் மோகன் பாபுவின் வீட்டில் இச்சோதனையானது நடைபெற்று வருகிறது. மேலும்
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.